Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. விஜயாவோ மனோஜோ ரோஹிணிக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தவே ஏற்றுக்க மாட்டாங்க. அதுவும் மறைச்சிருக்காங்க. அதை தாண்டி ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ஃப்யூச்சரில் ரோஹிணி கூட தான் இருக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் விஜயா வந்து ரோஹிணிக்காகவும் மனோஜ்காகவும் யோசிச்சு பார்வதி கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு, ரோஹிணி குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறா, குழந்தை இன்னுமே கன்சீவ் ஆகலை அப்படிங்கிறதுனால மனோஜ் கிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கா அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, அவங்க ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னும் போது வேணும்னா நம்ம ஒரு சாமியாரை பார்த்து குறி கேட்கலாமா அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. ஏற்கனவே சாமியாரை பார்த்ததும் போதும், குறி கேட்டதும் போதும், நான்லாம் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இந்த வாட்டி நான் நல்ல சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்வதி விஜயாவை ஒரு சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இருந்துட்டு விஜயா வந்து முத்துவுக்கு பண்ண துரோகம், அதாவது நீங்கள் பெத்த ஒரு பிள்ளைய நீங்கள் ஒதுக்கி வச்சுருக்கீங்க, அதுக்கான பாவம் தான் உங்கள் வீட்டில் புதுசாக ஒரு வாரிசு வர்றதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது, அதுக்கு நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றாங்க. என்ன பரிகாரம் அப்படின்னு, தாய் தகப்பன் இல்லாத ஒரு குழந்தைய தத்தெடுத்து கொஞ்ச நாள் வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே அந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு பார்வதி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. பேசாமல் ஆசிரமத்தில் ஒரு குழந்தைய தத்தெடுங்கன்னு. இல்லை இல்லை, நான் அதை யோசிச்சுட்டு அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு வீட்டுக்கு போயிடுறாங்க. இதை பற்றி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. மனோஜ் போய் ரோஹிணி கிட்ட பேசாமல் மீனாவும் முத்துவும் தத்தெடுக்கிறதா சொன்னாங்களே அந்த பையன் கிருஷ், அதை அவனை நாமளே தத்தெடுத்துக்கலாமா அப்படின்னு நம்ம மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட விலாவரியாக சொல்கிறாரு. ரோஹிணி என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.